உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் கோவை மாநகராட்சி 65வது வார்டில் அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை 350 குடும்பங்களுக்கு வழங்கினார். கொரோனா வைரஸ் தாக்குதலில் இருந்து மக்களை காக்கும் பொருட்டு மத்திய மாநில அரசுகள் ஊரடங்கை அறிவித்தது. இந்த ஊரடங்கு அவசர அவசரமாக மக்களுக்கு எந்த முன்னறிவிப்பும் இன்றி அறிவிக்கப்பட்டதால் தினக்கூலி தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள் என்ற காரணத்தால் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், திமுக மாவட்ட பொறுப்பாளர், செயலாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களுக்கு நலன் கருதி நிவாரணப் பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் ஊரடங்கு ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை திமுகவினர் மக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை நோய் தொற்று ஏற்படாத வண்ணம் சமூக இடைவெளி விட்டு வழங்கி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கோவை மாநகராட்சி 65வது வார்டு சௌரிபாளையம் அண்ணா நகர் பகுதியில் உள்ள சுமார் 350 ஏழை எளிய மற்றும் தினக்கூலி தொழிலாளர்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறிகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் வழங்கினார். அப்பொழுது பகுதி துணை கழக செயலாளர் நாகராஜ், கிளை கழக செயலாளர் மணிகண்டன், ராம்குமார், CTC Nataraj, Raghupathi, Ashok, L Karthik, Murugan, Manimekalai மற்றும் கழக தொண்டர்கள் உடனிருந்தனர்.